ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கடைக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் வந்துருக்குங்க. அதை தான் அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். சரி ஓகே, இதில் என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடையில் வச்சு தான் இன்றைக்கி வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோங்க. கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். இது கொஞ்சம் வெயிட் கம்மி, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தடவை கொஞ்சம் புது வகையான மீன்களை ஃபஸ்ட் டைமும் எடுத்துருக்கோங்க. அதுவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிளான்ட்ஸ் வந்து அதாவது பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா முப்பது ரூபா தான். இப்போ நம்ம செடிக்கு டெக்கரேஷனுக்குலாம் போடலாம். நிறையா இருக்கும், கொத்தாக இருக்கும், ஒரு மரம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இதே இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. கலர்ஸில் வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நிறைய பேர் பிளான்ட்ஸ்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டாங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எடுத்திருக்கோம். சின்னதாக வந்து மரம் மாதிரி அழகழகாக வந்து இருக்குங்க. அதுக்கடுத்து கப் பிளான்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு அஞ்சு கப் பிளான்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஒரு அஞ்சு கிட்ட வந்து வந்திருக்கு. இது வந்து லோ சிஓ டூவில் வந்து வளரக்கூடியது. ஸோ நார்மலாக லைட்டு வந்து போட்டாலே வந்து இது நல்லா க்ரோத் ஆகும். சாயில் வந்து போடலாம், இல்லைன்னா நம்ம நார்மலாக உள்ள வந்து களிமண் இந்த மாதிரியும் வந்து போட்டு வந்து வளர்க்கலாம் இதை. அது போக ஃபாக்ஸ் ஸ்டைல் நிறைய பேர் கேட்டனால ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வந்து எடுத்திருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் உள்ளது எல்லாமே மோஸ்ட்லி காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சரி நம்மளும் க்ரோத் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து வேறு என்ன எடுத்திருக்கோம்னா, இது வந்து கப்பீஸுங்க. போன தடவை டம்போ இயர்ஸ் வந்து பார்த்து ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம், நிறைய பேர் வாங்கினாங்க. ஸோ அதே மாதிரி குவாலிட்டியில் இந்த தடவை டம்போ இயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் எடுத்திருக்கோம். இதுவும் அதே ஆஃபர் ப்ரைஸ் தான். அஞ்சு பேராக எடுத்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா தான். மிக்சர் கப்பி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அது போக வந்து இதுனா வந்து நம்ம வந்து அஞ்சு பேராக எடுத்தால் நூற்றி இருபது ரூபா ஆஃபர் சொன்னோம்ல, அது முடிஞ்சிருச்சு. அடுத்த வரதெல்லாம் வந்து சொல்கிறோம். இதுனா அஞ்சு பேர் எடுத்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா தான். சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. இதில் ஃபீமேலை பாருங்கள், இது வந்து பேரண்ட் சைஸு ரொம்ப பெரிய சைஸுங்க. இதுனா குட்டியை வந்து போட்டுச்சு அப்படின்னா குறைஞ்சது முப்பது நாற்பது குட்டி வந்து போடும். அந்தளவுக்கு பேரண்ட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சிலது நிறையாது குட்டியே போட்டுருச்சுங்க வரதுக்குள்ளே. ஸோ எல்லாமே நல்ல ஒரு பேரண்ட் சைஸு. வாங்கி க்ரோத் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து க்ரோத் வந்து பண்ணுங்கள். சரி ஓகே, அஞ்சு பேர் வந்து இரநூறுபா. சீக்கிரமாக புக் பண்ணிடுங்க, ஏன்னா போன தடவையே நிறைய பேத்துக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க அடுத்தடுத்து வந்து புக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பேரண்ட் சைஸ் மாலி வந்து வாங்கியிருக்கோங்க. இதில் இந்த தடவை வந்து பாருங்கள், இம்போர்ட்டட் இந்த மாதிரி டைப்னா வந்திருக்கு. அதாவது பிளாக்கு ஒயிட்டு வந்து கலந்துருக்கும் பாருங்க. டாட் வந்து ஒயிட்டில் வந்து பிளாக் டாட்ஸ் வந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. ஸோ இது வந்து பேரண்ட் சைஸ் மாலி, நல்லா பெரிய சைஸாகவே இருக்கும். ஸோ இதுவுமே வந்து வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து அரவானா வாங்கியிருக்கோங்க, சில்வர் அரவானா. அது பாருங்கள், சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதில் வந்து ஏகப்பட்ட குவாலிட்டி வந்துருக்குங்க. இது நம்ம வாங்கினது வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி. இது வந்து பார்க்குறதுக்கு செமையாக வந்திருக்கும். அது வந்து டெய்ல வந்து பாருங்கள், கோல்டு கலரில் வந்து வரும். ஸோ இது வந்து வளர்கிறப்ப வந்து பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்து எடுத்திருக்கோம். செம ஆக்டிவாக இருக்குது வந்தனையுமே. இதுதான் இந்த தடவை வாங்கினதில் புது வகையான மீனுங்க. ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, ஸோ அதனால் வாங்கியிருக்கோம். நான் வந்து இதுக்கு அடுத்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். யாரும் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கம்மியான ரேட்லேயே வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம். குவாலிட்டி இதில் ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குங்க. எந்த குவாலிட்டி வேணும்னாலும் வாங்கி தந்துடலாம். அதுக்கடுத்து இது வந்து இந்த சைஸுங்க. அதாவது ஃபீடிங் கோல்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீடிங் கோல்டு மாதிரி உள்ள டைப் இது. ஸோ இது வந்து ஒரு ஐநூறு பீஸ் எடுத்திருக்கோம். பார்க்குறதுக்கு வந்து பாருங்கள், கொய் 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 கொய்ன்னு கிடக்கும், நிறையாவே இருக்கும். இது வந்து ஹோல்சேலில் எடுத்தோம் அப்படின்னா தந்துடலாம். அதாவது இது வந்து ஒரு நூறு பீஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா வெறும் ஒரு இரநூறுவாய்க்கே தரோம். ஒரு மீன் ரெண்டு ரூபா கணக்கில் தரோம். அதாவது நூறு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா இரநூறுபாய்க்கு தந்துடுவோம். ஒரு ஐம்பது பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி முப்பது ரூபாய்க்கு தருவோம். ஸோ இந்த மாதிரி டைப்பில். ஸோ இதுவுமே நல்லா க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் க்ரோ பண்ணலாம். இதுக்கு அடுத்து தான் கலர்ஸே வரும் கோல்டு ஃபிஷ்க்கு. ஸோ நல்லா வந்து இதாக இருக்கும். நல்லா ஃபுட்டு வந்து எடுக்கிற டைப்லேயே வந்து வந்துருக்கு. ஒரு ஐம்பது பீஸ் எடுத்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, நூறு பீஸ் எடுத்திங்கன்னா வெறும் இரநூறுபா தான். சரி ஓகே, இது ஒரு ஆஃபரில் தரோம். அதுக்கடுத்து நார்மல் கோல்டுங்க. ஸோ இது வந்து நம்ம போன தடவை எடுத்தது தான். ஸோ இது வந்து நமக்கு ஷாப்பில் வந்து கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பீஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த இது ஸோ அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் வந்து இந்த இதுதான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதான் வெயிட்டான பாக்ஸு. இதுலேயும் நிறையா வந்து எடுத்திருக்கோங்க. நிறையா பேர் வந்து இந்த கேட் ஃபிஷ்னால் கேட்டிருந்தாங்க, பிளாக் ஸ்பாட்டடு. ஸோ அதுவும் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதையும் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரெட் டெயில் கேட் ஃபிஷ்ங்க. யார் வேணும்னா உடனே வந்து வாங்கிக்கலாம். எவ்வளோ பெரிய சைஸுன்னு பாருங்கள், நல்ல சைஸு. ஸோ இதுனா ஃபுட்டு வந்து எடுக்க ஆரம்பித்து நல்லா க்ரோத் ஆனது. எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல சைஸு. ரெண்டே ரெண்டு பீஸை வந்து எடுத்திருக்கோம். நல்லா சைஸுமே நல்லா பெரிய சைஸுங்க. நல்ல சைஸாக இருக்கா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் வந்து அறநூறுபாய்க்கு தருவோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இது வந்து ஜீப்ரா, பெரிய சைஸ் ஜீப்ரா, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதனால் ப்ரீடிங் வந்து விட்றதுக்காக உள்ளது. எல்லாமே வந்து மேலும் இருக்கும் ஃபீமேலும் இருக்கும். மேல் வந்து பாருங்கள், ஃபீமேல் வந்து பாருங்கள் வயிறு எவ்வளோ குண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் ப்ரீடிங் வந்து விடணும்னு நினைக்கிறவங்க உடனே வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா எக்லோடடாக இருந்து இருக்குங்க. சைஸுமே நல்லா பெருசு. இது ஒன்று. அது போக ஃபைட்டர்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. இந்த தடவை நிறையா ஃபைட்டர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். பீட்டா ஃபிஷ்ஷு ஃபுல் ரெட்டு நிறைய பேர் கேட்டனால ஃபுல் ரெட்டும் எடுத்திருக்கோம். அது போக வந்து பிளாக் மாதிரி இருக்குது, ஆனால் பிளாக் இல்லை. அடுத்த லோடில் வந்து ஃபுல் ஒயிட்டு இந்த மாதிரி வந்து வருது. ஸோ அது வந்து வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது போக இது வந்து விடோ, சின்ன அந்த நார்மல் விடோ வந்து எடுத்திருக்கோம் கொஞ்சம் போல். இது வந்து ஒயிட் கலர் அல்பினோ விடோ, ஒரு பதினஞ்சு பீஸ் தான் இருக்கும். அதுக்கடுத்து பிளாக் ஸ்பாட்டட் கேட் பீஸுங்க, பேர் நூறுரூபா. யார் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நல்ல பெரிய சைஸு, நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. நல்லா செம ஆக்டிவாக வந்திருக்கு. ஸோ இது வந்து வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். நல்லா சைஸாகவும் இருக்குது. அதுக்கடுத்து கோல்டு சொன்னோம்ல, ஃபீடிங் கோல்டு. ஸோ அதில் வந்து குறை இருந்தா இருக்குது. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆஃபரில் இருக்குது. நூறு பீஸ் எடுத்திங்கன்னா வெறும் இரநூறுபா. ஐம்பது பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு தருவோம். அதுக்கடுத்து சார்க்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி பீஸ் எடுத்திருக்கோம். இதுவுமே எல்லாமே நல்லா பெரிய சார்க்காக வந்திருக்குங்க. சரி ஓகே, இதை வந்து போடலாம், நம்ம ஷாப்புக்கு தான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கு. அதுக்கடுத்து ஃபைனலாக ஃப்ளோரானுங்க. ஃப்ளோரான் சைஸை வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதில் வந்து நிறையா ஹெட் பம்பானது மாதிரியும் வந்து இருக்கும். இது வந்து எடுத்ததுக்கு ரீசனே வந்து நல்லா க்ரோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து நல்லா ஒரு குவாலிட்டியில் வந்து வந்திருக்குங்க. இதை நம்ம வந்து போட்டு விடணும். நம்ம ஷாப்பில் வந்து போட்டு விட்டுறதுக்கு அடுத்து கடைசியாக வந்து இதை வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். யார் யாருக்கு என்னென்ன பீஸ் வேணுமோ வந்து போட்டு விட்டுறலாம். இதுவுமே நல்லா வந்து குவாலிட்டியில் வந்திருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன ஃபிஷஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம வந்து ஆன்லைன் சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆன்லைன்லேயும் வந்து நம்ம தந்துக்கிட்டு தான் இருக்கோம். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். வெப்சைட் வந்து இந்த நியூ இயருக்கு லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குங்க. கூடி சீக்கிரம் அதை வந்து நான் எடி இது பண்ணிவிட்டு அதை வெப்சைட்டே லான்ச் பண்ணிடுறேன். வெப்சைட் போட்டோம் அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து அடுத்தடுத்து காம்போ ஆஃபர் அந்த மாதிரினா தரலாம். ஸோ அதனால் வந்து ஃபைட்டர் ஃபிஷ்ஷோட பவுலு அந்த மாதிரி ஃபிஷ் டேங்க் இந்த மாதிரி சேர்த்தே தர மாதிரி வந்து நிறையா வந்து ஆஃபர்ஸ் வந்து தரேன். என்னால் முடிஞ்சதை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுபோக கால்ஸ் வந்து என்னால் ரொம்ப அட்டன் பண்ண முடியலங்க. அடுத்தடுத்து கால்ஸ் வந்து சில பேர் அட்டன் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். எதுக்காகனா நம்ம சேனலும் மெயின்டைன் பண்ணுறோம். அந்த இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸு பண்ணுறது, எடிட் பண்ணுறது, அந்த டயத்தில் ஃபோனை வச்சு தான் பண்ணுறோம். ஸோ அதனால் அந்த டயத்தில் நான் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. ஸோ அதனால தான். சரி ஓகே, பார்த்துக்கலாம். இந்த நியூ இயர் வந்து ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபர் மாதிரி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டைல் கேட் ஃபிஷ்னால் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி நல்லா பெருசாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா தரோம். சரி ஓகே, அடுத்து வந்து நியூ இயருக்கு அடுத்து நிறைய பிளான்ஸ் இருக்குது. அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.